கருமத்தை தீர்க்கலாம்...காரணத்தை அறியலாம். பிறப்பும் இறப்பும் சுழற்சியாக நடப்பது என்பது கர்ம வினையின் அழுத்தத்தை பொறுத்தது. கர்ம வினை இல்லை என்றால் பிறப்பும் இறப்பும் இல்லை. கர்ம வினை இருக்கும் வரைக்கும் பிறப்பும் இறப்பும் இருக்கும். கர்ம வினையை சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்று மூன்று பிரிவாக பிரிப்பார்கள். முன் செய்த வினை என்பது பிறப்பதற்கு முன் செய்த வினையாகும். பிறப்பதற்கு முன் செய்த வினை சஞ்சித கர்மம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சஞ்சித கர்மம் என்பது ஈரறிவு உயிர் முதல் பிறப்பதற்கு முன் வரை நீண்ட காலம் கருத்தொடராக பல பிறவிகளில் பெற்ற வினைப்பதிவுகளாகும். அதாவது முற்பிறவிகளின் தொடராக வந்த வினைப்பதிவு சஞ்சித கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. பின் செய்த வினை என்பது பிறந்ததற்கு பின் செய்த வினை என்று பொருள். பின் செய்த வினை என்பது பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் ஆகிய இரண்டு கர்ம வினைகள் ஆகும். பிராரப்த கர்மம் நாம் பிறந்தது முதல் இன்று வரை செய்த கர்ம வினைகளாகும். அதுவே பிராரப்த கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் பிறந்து வாழும் காலத்தில் செய்யும் செயல்களின் விளைவுப்பதிவு, தொழிலால் ஏற்பட்ட அறிவின் அனுபவம் ஆகியவை நம் ஆன்மாவில் பதிந்து திரும்ப திரும்ப ஆன்மாவுக்கு நினைவு ஊட்டி செயலுக்கு மாற்றும் விதியை பிராப்த கர்மம் என்று கூறுகிறோம். ஆகாமிய கர்மம் என்பது ஆ என்றால் ஆன்மா என்று பொருள், காமியம் என்றால் இச்சை என்று பொருள். ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி செயலை செய்ய வைப்பது ஆகாமிய கர்மம் எனப்படுகிறது. சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம் ஆகிய இரண்டு வினைகளிலிருந்து வரக்கூடிய செயல்களின் பதிவுகளால் இனி என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டப்படும் எண்ணங்களும் செயல்களும் தான் ஆகாய கர்மம் எனப்படுகிறது. இந்த சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் இந்த மூன்றும் சேர்ந்த கர்ம வினையே முன்வினை பின்வினை என்று சொல்லப்படக்கூடிய இந்த இருவினையே நம்முடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் சுழற்சியை உண்டு செய்கிறது. இந்த கர்ம வினையை கழித்து பிறப்பு இறப்பு சுழற்சியை அறுத்து சீவனுடன் இரண்டர கலந்து தன்னை உணர வேண்டும் என்பதுதான் ஆன்ம வாழ்வு. ஆன்மாவை அறிந்து, ஆன்மாவின் பேராற்றலை அறிந்து, அதிலுள்ள இருப்பு நிலையை அறிந்து மெய்ப்பொருளை உணர்ந்தவனால் மட்டுமே முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்க முடியும். முன்வினை என்ற சஞ்சித கர்மத்தினை நீக்க ஓர் உதாரணத்தை காண்போமாக. அதாவது ஒரு அடி நீளமுள்ள கயிறுகள் ஏழினை எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு கயிறும் ஒரு பிறவியாக கற்பனை செய்து கொள்வோம். ஒரு கயிற்றின் ஒரு முனை பிறப்பு என்றும் மறுமுனை இறப்பு என்றும் முடிவு செய்து கொள்வோம். கயிறுகள் தன்னந்தனியாக இருக்கும்போது எதை குறிப்பிடுகிறது என்றால் ஒருவர் பிறக்கிறார், இறக்கிறார் என்பதை குறிக்கிறது. இப்பொழுது அந்த 7 கயிற்றையும் முடிச்சு போட்டு இணைக்க வேண்டும். எப்படி இணைக்க வேண்டும் என்றால் ஒரு கயிற்றின் இறப்பு முனையுடன் மறு கயிற்றின் பிறப்பு முனையுடன் இணைத்து முடிச்சு போட வேண்டும். இவ்வாறு 7 கயிற்றையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். இது எதை குறிப்பிடுகிறது என்றால் பிறக்கிறோம், இறக்கிறோம் என்று தொடர்ச்சியாக பிறவி பெருங்கடல் நீள்வதை குறிக்கிறது. நாம் நான்காவது பிறவியில் இப்பொழுது இருக்கிறோம் என்று முடிவு செய்து கொள்வோம். நான்காவது பிறவியுடன் நம்முடைய பிறவி முடிந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தால் நான்காவது கயிற்றின் இறப்பு முனையுடன் முடிச்சு போடப்பட்டிருக்கும். ஐந்தாவது கயிற்றின் பிறப்பு முனையை அவிழ்த்துவிட வேண்டும். இதனால் ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது என்ற பிறவிகள் ஏற்படாமல் தடுத்துவிடலாம். தொடர்ச்சியாக பிறவி பெருங்கடல் நீள்வதற்கு காரணம் 3 கர்மங்களில் சஞ்சித கர்மம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சஞ்சித கர்மம்தான் பிறவி பெருங்கடல் நீள்வதற்கு காரணம் என்பதை உணர்ந்தவர்கள் சஞ்சித கர்மத்தை கரைப்பார்கள், அழிப்பார்கள். முன்வினை என்று சொல்லப்படக்கூடிய சஞ்சித கர்மத்தை கழித்துவிட்டால் கயிற்றின் தொடர்ச்சி அறுபட்ட காரணத்தால், முடிச்சு அவிழ்க்கப்பட்ட காரணத்தால் பிறப்பு இறப்பு சுழற்சி அறுபட்டு விடுகிறது. பிறப்பு இறப்பு சுழற்சி தடைபடுகிறது. நீளமான ஒரே கயிறாக இருக்கும்போது கயிற்றில் தொடர்ச்சி இருக்கும் முடிச்சை அவிழ்த்துவிட்டால் கயிற்றில் தொடர்ச்சி இருக்காது, அருந்த கயிறாகவே இருக்கும். அதைப்போல நீளமான நம்முடைய பிறப்பு இறப்பு தொடர்ச்சியில் முடிச்சை அவிர்த்தால் நம்முடைய பிறப்பு இறப்பு சுழற்சி என்பது இருக்காது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சஞ்சித கர்மத்தை கழித்து விட்டாலும் பின்வினை என்று சொல்லப்படக்கூடிய பிராரப்த கர்மத்தால், ஆகாமிய கர்மத்தால் மீண்டும் பிறப்பு இறப்பு நடைபெற வாய்ப்பு உண்டு. இந்த நிலை ஏற்படாமல் தடுக்க வேண்டும். அதனால் பின்வினை ஆராயப்பட வேண்டும். பிராரப்த கர்மம் மற்றும் ஆகாமிய கர்மம் உணரப்பட வேண்டும். களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு உருவத்தை எடுத்துக்கொள்வோம். அது உருவமாக இருக்கும் வரைதான் உருவம். அதில் சிறிது தண்ணீர் கலந்து பிசைந்து விட்டால் உருவம் இல்லாமல் போய்விடும். ஒன்றிலிருந்து மற்றொன்றாக உருமாறிவிடும். அதை போல பிராரப்த கர்மத்தையும் ஆகாமிய கர்மத்தையும் கழித்துவிட்டால், அழித்துவிட்டால் பிறப்பு இறப்பு சுழற்சியை நாம் நிறுத்திவிடலாம். ஆக சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் கொண்ட இரு வினைகளை அழிப்பதன் மூலம், கரைப்பதன் மூலம் பிறப்பு இறப்பு சுழற்சியை நிறுத்திவிடலாம். பிறப்பு இறப்பு சுழற்சியை அறுத்து இறைவனுடன் இரண்டரக் கலக்கலாம். இந்த நிலையை எல்லோராலும் அடைய முடியாது. உண்மையை உணர முடியாது. மூலாதாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலி சக்தியை எழுப்பி 6 ஆதாரங்களை துளைத்து அந்த 6 ஆதாரங்களின் சக்தியை பெற்று அதனையும் கடந்து 9 வாசலை அடைத்து 10வது வாசலை திறந்து சக்தியை சிவனுடன் சேர்க்க வேண்டும். அமிர்தம் பருக வேண்டும். இறைவனுடன் கலக்க வேண்டும். இந்த நிலை அடைந்தால் மட்டுமே உண்மையான பேரறிவோடு இயங்க முடியும். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதில் தெளிவு பெற முடியும். வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் பல்வேறு கோணங்களில் பார்க்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நடந்து கொண்டிருக்கும் உண்மையின் சூட்சுமத்திற்கு முயற்சி, விதி, அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் என்று பெயரிட்டு நாம் அழைக்கின்றோம் என்பதும் புரியும். இல்லையென்றால் நடக்கும் உண்மை புரியாவிட்டால் நடக்கும் நிகழ்வுகளுக்கு நாம் வெவ்வேறு பெயரிட்டு அழைத்து கொண்டுதான் இருப்போம். வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளின் அர்த்தம் நமக்கு தெரிய வேண்டும் என்றால் உண்மையை உணர வேண்டும். உண்மையை உணராதவர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளுக்கும் அர்த்தம் தெரியாது. தன்னை உணர்ந்தவர்கள் சீவனை உணர்ந்தவர்கள் ஆவர். அத்தகையோர் சீவனுடன் மெய்யை இரண்டர கலந்து கருமமின்றி வாழ்வார்கள். வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு அர்த்தம் தெரியும். அண்ட ரகசியம் அறிந்து பிறரையும் வழிநடத்துவர். கருமம் தீர்க்கும் சித்தர்களை வணங்குவோம். கருமத்தை தீர்ப்போம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.